TNPSC Group 2, Group 2A தேர்வுக்கான காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம பார்க்குறோம். So 14/7/2025. So notification number 8/2024, அதில் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2A service வந்து பார்த்திங்கன்னா senior inspector, junior cooperative auditor, assistant. So இந்த போஸ்ட்டில் வந்து நம்பர் ஆஃப் வேக்கன்சி ரிவைஸ்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ சீனியர் இன்ஸ்பெக்டருக்கு வந்து 411, ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டருக்கு வந்து 8, அப்புறம் அசிஸ்டண்ட் வந்து 171. இது வந்து ரிவைஸ்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமான முழு தகவல் தான் இதில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே TNPSC வந்து அவங்களுடைய website இல் கொடுத்துருக்காங்க. மேலும் இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாருங்கள். நம்மளோட website இல் எல்லா தகவலுமே TNPSC சம்மந்தமான லேட்டஸ்ட் அப்டேட் எல்லாமே கொடுத்துட்டு வரோம். ஸோ இதில் இந்த ரிவைஸ்டு வேக்கன்சி எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா 2024இல் நடைபெற்ற தேர்வுக்கான குரூப் 2, குரூப் 2A தேர்வுக்கான காலி பணியிடங்கள் சுமார் எவ்வளோ பணி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னல் வேக்கன்சி வந்து 129 வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2024இல் நடைபெற்ற தேர்வுக்கான வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ண டீட்டெயில் தான் இப்போ நம்ம இதில் பார்க்குறோம்.